பீலஹாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீலஹாய் ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ. பீலஹாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீலஹாய் ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் அறுபத்தி ஆறு இறைவார்த்தை இரண்டு. ஆண்டவர் எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் வருத்தப்படுகின்றவர்களையும் எளியவர்களாய் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் இறைவன் கண்ணோக்கக்கூடியவராக இருக்கின்றார். அவருக்கு பயந்து வாழக்கூடிய ஒவ்வொரு மகனையும் மகனையும் அவர் விசாரிக்கக்கூடியவராக இருக்கின்றார். இறைவன் தாமே இந்த நாளில் நம்முடைய ஒவ்வொருவருடைய சூழ்நிலைகளை காண்கிறவராக இருக்கின்றார். எந்த நிலையில் நாம் இருந்தாலும் தேவன் நம்மோடு கூட இடைப்படக்கூடியவராக இருக்கின்றார். ஆகையால் இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். நம்முடைய நிலை இன்னதென்று அவர் அறிந்திருக்கின்றார். ஆமேன். God bless you.